நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல அனைவருக்கும் மூன்று லட்சம் ரூபாய் வட்டி இல்லாமல் கடன் பெறலாம். பெண்களுக்கான கடன் வழங்கும் திட்டத்தில் பெண்கள் சுயமாக சம்பாதிக்க பெண்கள் மேம்பாட்டு கழகத்தின் கீழ் இந்திய அரசால் அறிமுகப்படுத்தப்பட்ட திட்டம்தான் உத்தியோகினி திட்டம். இந்த திட்டமானது தொழில் முனைவோர் தொழில் தொடங்க தேவையான நிதி உதவியை பெற ஊக்குவிக்கிறது. பெண்கள் தொழில் செய்வதற்கு இந்த கடன் பயன்படுத்தி பல்வேறு துறைகளில் தங்கள் தொழிலை தொடங்க பயனுள்ளதாக இருக்கும். இந்த திட்டம் அதிகபட்சமாக மூன்று லட்சம் ரூபாய் வரை வழங்கப்பட்டு வருகிறது. வட்டி விகிதம் சிறப்பு பிரிவுகளுக்கு அதிக மானியம் அல்லது வட்டி இல்லா கடனை வழங்க வேண்டும் என்பது இந்த திட்டத்தின் நோக்கமாக இருக்கிறது. இந்த திட்டத்தில் தகுதியுடையவர்கள் பதினெட்டு வயது முதல் ஐம்பத்தைந்து வயது வரை உள்ள பெண்கள் இந்த திட்டத்தில் பயனடையலாம். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நீங்க பதினெட்டு வயதிலிருந்து ஐம்பத்தஞ்சு வயது பூர்த்தி அடைஞ்சவங்க மட்டும்தான் இந்த ஸ்கீமுக்கு எலிஜிபிள் ஆனவங்க. குடும்ப வருமானம் ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் அல்லது அதற்கு குறைவாக இருக்க வேண்டும். அதாவது பார்த்தீங்கன்னா ஆண்டு வருமானம், அந்த குடும்பத்தோட ஆண்டு வருமானம் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றரை லட்சம் அதற்கு கீழ் இருக்க வேண்டும் என்று இதுல சொல்லியிருக்காங்க. குடும்ப வருமானம் விதவைகள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு கிடையாது. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா விதவைகள் மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த கடன் தொகை கிடையாது. பொதுவாக ஒரு கடனை வாங்குவதற்கு செயலாக்க கட்டணம் இந்த திட்டத்திற்கு கிடையாது. அதாவது பார்த்தீங்கன்னா ப்ராசஸிங் ஃபீஸு கிடையாது. இந்த திட்டத்தில் இப்போ நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கனாக்கா இதுக்கு நீங்கள் எந்த விதமான ஃபீஸும் கட்ட தேவையில்லை. யார் கேட்டாலும் அந்த மாதிரி கொடுத்துறாதீங்க. ஏழை பெண்கள், விதவைகள், மாற்றுத்திறனாளிகள் பெண்கள் இந்த திட்டத்தின் கீழ் வட்டியில்லா கடனை பெற முடியும். இந்த திட்டத்தின் மூலம் எண்பத்தெட்டு சிறு தொழில் மற்றும் விவசாயத்துறையில் பெண்கள் தொழில் செய்பவர்களுக்கு வட்டியில்லா கடனை வழங்கி கொண்டு வருகிறது. அதாவது ஏழை பெண்கள், விதவை, மாற்றுத்திறனாளிகள் இது போன்ற பெண்களுக்கு எண்பத்தெட்டு சிறு தொழில்கள் மற்றும் விவசாயத்துறையில் பெண்கள் தொழில் செய்து வட்டி இல்லா கடனை வழங்குவதற்கு இந்த திட்டம் வந்து வழிவகுத்து தருகிறது. அதாவது மானியம் எவ்வளவு பார்த்தீங்கன்னாக்கா கடன் தொகையில் முப்பது சதவீதம் வரை மானியம் கிடைக்கும். இதன் மூலம் கடனை திருப்பி செலுத்துவதில் உள்ள கஷ்டத்தை குறைக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னா முப்பது சதவீதம் வரைக்கும் மானியம் கொடுக்குறாங்க. அதனால பார்த்தீங்கன்னாக்கா உங்களால் ஈஸியாகவும் இந்த தவணையை கட்ட முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேவையான ஆவணங்கள், இப்போ இந்த ஸ்கீமை நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கனாக்கா அதுக்கு என்னென்ன ப்ரூஃப் வேணும்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆதார் அட்டை, பிறப்பு சான்றிதழ், பாஸ்போர்ட் அளவு ஃபோட்டோ, இரண்டு புகைப்படம், சாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ், வங்கி புத்தகத்தின் நகல், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா பேங்க் புக் ஜெராக்ஸ், வருமான சான்றிதழ் ஜெராக்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜாதி சான்றிதழ் ஜெராக்ஸ், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ரெண்டு சைஸ் ரெண்டு ஃபோட்டோ கொடுக்கணும். அப்புறம் பிறப்பு சான்றிதழும் அதுக்கு பட்சாமல் நம்ம ஆதார் அட்டையும் இதுக்கான தேவையான ஆவணங்கள்.
எப்படி விண்ணப்பிக்க வேண்டும்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த திட்டத்திற்கான விண்ணப்பங்கள் அந்தந்த மாவட்டத்தின் மகளிர் நல மேம்பாட்டு நிறுவனத்தில் பூர்த்தி செய்து தேவையான ஆவணங்களை இணைத்து விண்ணப்பிக்க வேண்டும். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா, இந்த ஸ்கீமை நீங்கள் அப்ளை பண்ணுறதா இருந்தாக்கா நீங்கள் உங்கள் ஃபேமிலி, உங்கள் உங்கள் ஃபேமிலியை சுற்றி சரௌண்டிங்கில் இருக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இவங்க அப்ளை பண்ணணுன்னாக்கா நீங்கள் கைட் பண்ணலாம். அதாவது பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கக்கூடிய மகளிர் நல மேம்பாட்டு நிறுவனத்தில் அவங்க வந்து அந்த ஃபார்ம் கொடுப்பாங்க. அதை பூர்த்தி செய்து நாம் சொன்னோம் பார்த்தீங்களா மேலே என்னென்ன ப்ரூஃப் ஐடிலாம் வைக்கணுன்ட்டு அதெல்லாம் வச்சு நீங்கள் அப்ளை பண்ணிங்கனாக்கா மூன்று லட்சம் வரை வட்டி இல்லை. அதாவது பார்த்தீங்கன்னா அவங்க குவாலி பிரிப்பாங்க. இவங்க அவங்களுக்கு எல்லாருக்குமே கிடையாது. அதாவது யார் யாருக்கு அவங்க அவங்களுக்கு வரை வரிசையாக, அதாவது அவங்கவுங்க குவாலிஃபிகேஷனுக்கு ஏற்ற மாதிரி பட்டியலிட்டு அதுக்கேற்ற மாதிரி அமௌண்ட்டு கொடுப்பாங்க. ஸோ இந்த ஸ்கீமை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஸ்கீம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதே மாதிரி நாம் நம்மளோட சேனலை தொடர்ந்து அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்போம். இந்த மாதிரி முக்கியமான அப்டேட்ஸை தெரிஞ்சிக்க நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.